உங்கள் இதயத்தின் அன்பு என்றழைக்கப்படும் மாபெரும் கடல் உள்ளது. அதன் திறவுகோல் உங்கள் கைகளில் தான் உள்ளது. தாஜி மிக அருமையான விழிப்புணர்வுக்கான ஆற்றல் மிகுந்த வரிகளால் எனக்கு தெரிகிறது. இதன் ஒரு விரிவாக என்னை மனதில் தோன்றியதை உங்களுக்கு பகிர்கிறேன். அழகிய கிராம வழியாக பகலில் நான் உச்சி வெயில் வேளையில் செல்கின்றேன். அப்போது அந்த கிராமத்தின் வயல்வெளிகளுக்கு இடையே அழகிய குளமும் அதில் நன்றாக மலர்ந்திருக்கும் தாமரை மலர்களையும் அதன் அருகில் உள்ள பசுமையான இலைகளையும் அதன் மேல் ஒளி வீசும் தண்ணீர் திவலைகளையும் கண்டு அந்த அழகில் மயங்கி ரசித்து கொண்டு நிற்கின்றேன். அங்கே என் அன்பை முழுவதுமாக செலுத்தி அந்த பூக்களின் அழகை வைரங்களின் ஜொலிப்பையும் கண்டு நம்மை மறந்து லயித்து நிற்கின்றேன். இந்த வேளையில் ஒரு சிந்தனை கீற்று ஊடுருவுகிறது. இந்த புவியின் அழகிற்கும் இலைகளின் உருளும் வைரமணிகளுக்கும் ஆதாரமான அந்த தண்டினை நேசிக்க மறந்தோம். அந்த தண்ணீரின் மறைந்திருக்கும் கொடிகளை நேசிக்க மறந்தோம். அந்த குளத்து நீரை நேசிக்க மறந்தோம். அந்த குளத்தை நேசிக்க மறந்தோம். இந்த பூமியை நேசிக்க மறந்தோம். இந்த சூரிய மண்டலத்தை நேசிக்க மறந்தோம். இந்த சூரிய மண்டலத்தில் இருக்கும் பால்வெளியை நேசிக்க மறந்தோம். இந்த பிரபஞ்சத்தை நேசிக்க மறந்தோம். இந்த இறைவனை நேசிக்க மறந்தோம். இவை அனைத்தும் இந்த புவியின் அழ அழகிற்கு ஆதாரமாய் இருக்கின்றது. நம் பூவையும் இலையின் அழ அழகாய் பிரதிபலிக்கும் மின்னும் அந்த நீர்த்திவலையும் மட்டும் ரசிப்பது என்பது எவ்விதத்திலும் நியாயமாகும்? அனைத்தையும் ரசித்து அனைத்திலும் அல்லவா நாம் அன்பை வெளிப்படுத்த வேண்டும். அந்த பூவை மட்டும் ரசிப்பது நம் அன்பிற்கு வெளிப்பாடு என்பது எவ்வளவு குறுகிய வட்டத்தில் உள்ளது என்பதை எனக்கு உணர்த்தியது. எல்லையில்லா அளவு அன்பை நாம் இதயத்தில் வைத்துக்கொண்டு மாபெரும் கஞ்சனை போல் துளி அளவு அன்பை வெளிப்படுத்துவது என்பது எவ்வளவு தாழ்மையான ஒன்று என்று எனக்கு இந்த வரிகள் உணர்த்தியது. மேலும் நம் மனமாகிய திறவுகோலை கொண்டு திறந்த இதயத்தின் உள்ள கடலளவு அன்பை அனைத்துடனும் பகிர வேண்டும் என்று எண்ணம் எழுந்தது. பகிர்ந்து கொண்டேன். நன்றி, நமஸ்கார்.